என்பதனை தைரியமாக மேடைக்கு வந்து சொல்லவும், இல்லை என்றால் அதே இடத்தில் கூட உங்கள் கைகளில் மைக் கொடுக்குறோம், நீங்க வந்து வெளிப்படையா சொல்லுங்க. ஏன்னா என்ன தேவை இருக்கு அப்படின்றது வந்து முக்கியமா நம்ம பள்ளி மாணவர்களாகிய உங்களுக்கு தான் தெரியும். வேற ஏதாவது அடிப்படை தேவைகள் இருக்கிறதா அப்படின்றத வந்து நீங்க இந்த நேரம் அதை உங்க வாயால சொன்னாதான் சரியா இருக்கும்.
ஸ்கூலில் வந்து பாத்ரூம் ஃபெசிலிட்டிஸ் கொஞ்சம் நல்லா இருந்தால் நல்லாயிருக்கும். தண்ணி இல்லை, சுத்தமாக இல்லை அப்பப்போ, அது கொஞ்சம் நல்லா இருக்கணும். குடி தண்ணி அப்பப்போ நின்றுது, அது மட்டும்தான். கரண்ட் ஒரு சைடு மட்டும் போயிடுச்சு, அந்த பிளாக் ஃபுல்லாக கரண்ட் இல்லை. இருக்கை வசதி வேணும்.
தைரியமாக முன்வந்து பேசிய மாணவி அவர்களுக்கு எழில் அறக்கட்டளை சார்பாக பாராட்டுகளை தெரிவித்துக் கொள்கிறோம். அடுத்தபடியாக உங்க பேருப்பா? ஏஞ்சலின் ஸ்மிதா. அவங்க வந்து எந்த கிளாஸ்பா? டுவெல்த் இல இருந்து அவங்களுக்கு என்ன தேவை இருக்குன்றத சொல்லுவாங்க.
எங்களுக்கு போதுமான டெஸ்க் இல்லை, டெஸ்க்கு மட்டும் அரேஞ்ச் பண்ணி தந்தால் போதும்.
நிச்சயமாக இந்த எதுக்காக இந்த விஷயத்தை வந்து நம்ம முக்கியமா உங்க வாயால அந்த விஷயத்தை வெளிப்படுத்தினாதான் சரி பண்ண முடியும். பாப்பா உங்க பேர் என்ன? எந்திரிங்க ஒரு நிமிஷம். உங்க பேர் என்ன? ஜனாதனி. பாருங்கப்பா. சரி ரைட்டு விடாப்பா. அந்த பிள்ளை வந்து உண்மைக்கே வந்து அதாவது அமைதியா இருக்கணும்னா நம்மளால என்ன பண்ணுவாங்க, என்னமோ இறுக்கமா கயத்தை வச்சு கட்டி போட்ட மாதிரி இப்படி கையை வைக்க அப்படி கையை வைக்க இந்த மாதிரி பெர்ஃபார்மன்ஸ் எல்லாம் நிறைய கொடுப்போம். ஏன்னா நாங்களும் அப்படி கொடுத்து வந்தவங்க தானே. அதனால அந்த பிள்ளை ஏதோ கொஞ்சம் ஆர்வமாவது கேட்கிற மாதிரியாவது முகத்தை வச்சுக்கிட்டு இருந்துச்சு. உண்மையா பொய்யான்றது தெரியல, ஆனா அமைதியா இருந்துச்சு. பாராட்டுகள். உங்களுக்கு ஃபங்க்ஷன் முடிஞ்ச உடனே சிறப்பா மேடையில வந்து கௌரவிச்சிருவோம்ப்பா. சரியா? அடுத்தடுத்து ஆள் நோட் பண்ணிட்டு தான் இருக்கேன்.
சோ அமைதியா இருங்க எல்லாருமே, சரியாப்பா? அடிப்படை தேவைகள் அப்படின்றது வந்து ரொம்ப முக்கியமான ஒன்று. ஐம்பதாவது ஆண்டு காலம் தாண்டி பொன்விழா கண்ட ஒரு உன்னத பள்ளி. குடிநீர் வசதி ஒரு மாணவி இப்ப சொன்னாங்க. அந்த குடிநீர் வசதிக்கு தயவு கூர்ந்து இங்க இருக்கக்கூடிய ஆன்றோரும் சான்றோரும் மூத்தோரும் பெரியோரும் கொஞ்சம் இறங்கி அந்த மாணவர்களுக்கு அந்த குடிநீர் வசதியை மேம்படுத்தி தர வேண்டும் என்று எழில் அறக்கட்டளை சார்பாக வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கின்றோம். அடுத்து அது அடுத்தபடியாக இந்த கழிப்பிட வசதி கேட்டாங்க, அதுவும் வந்து நிச்சயமா சரி பண்ணி கொடுக்கணும். ரெண்டாவது, இருக்கக்கூடிய அந்த கழிவறையை வந்து சுத்தம் செய்வதற்கு மதிப்புக்குரிய முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவரும் ஒன்றிய கவுன்சிலர் அவர்களும் இந்த விஷயத்தை வந்து கொஞ்சம் கருத்தில் கொண்டு ஊர்ல இருந்து ஒரு துப்புரவு பணியாளரை கூட அனுப்பி வாரம் ஒரு இருமுறை ஒரு மூன்று முறை வந்து அதை சரிவர தூய்மை செய்து கொடுத்தால் உண்மையே அந்த மாணவர்களுக்கு வந்து பெரும் நன்றாக இருக்கும். என்ன காரணம்னா, முதல்ல வந்து அரசு மேல்நிலை பள்ளினா ஒரு துப்புரவு பணியாளர் வந்து பணி நியமனம் செய்யப்பட்டிருந்துச்சு. ஆனா இப்ப இடைப்பட்ட காலங்கள்ல அது அந்த மாதிரி ஒரு சூழல் இல்லை. அதனால கொஞ்சம் இதை ஊராட்சி மன்றம் இதை கருத்தில் கொண்டு அந்த விஷயத்தை செஞ்சு கொடுக்கணும் அப்படின்றத எழில் அறக்கட்டளை சார்பாக கேட்டுக்கொள்கிறோம். மேலும் பல்வேறு சின்ன சின்ன தேவைகள் சென்று பத்தாம் வகுப்பு பன்னிரெண்டாம் வகுப்பு பொதுத் தேர்வு மையங்கள் பெறப்பட்டுள்ளது. அதில் இருக்கைகள் வசதிகள் பற்றாக்குறை உள்ளது, அதையும் சரி செய்து கொடுக்க வேண்டும். மற்றும் இதர வசதிகளையும் கொஞ்சம் நாம் சார்ந்து நம் பள்ளி சார்ந்து இருக்கக்கூடிய பள்ளி மேலாண்மை குழு நிர்வாகிகள் சார்பாக நமது ஊர் சார்ந்த சொந்தங்களிடம் முறையாக கொண்டு சென்று சேர்த்து இப்பள்ளிக்கு ஏதேனும் முடிந்த உதவிகளை நம்மால் இயன்ற அளவு செய்து கொடுக்க வேண்டும் என்பதனை தெரிவித்துக் கொள்கிறேன். அடுத்தபடியாக விழாவின் முக்கிய நிகழ்வு, ஒவ்வொரு மாணாக்கரின் வளர்ச்சியிலும் விதை விதைத்தவனுக்கு பங்கு எவ்வளவு உண்டு, அந்த விதையை செடியாக்கி மரமாக்கி பலன் கையில் பெற்று பெற்று கிடைக்கும் வரை உன்னதமாக உழைத்துக் கொண்டிருக்கும் ஒரு விவசாயியை போல் இன்றைய காலகட்டங்களில் நவீன சிற்பியாக வாழ்ந்து கொண்டிருக்கும் இந்த பெருமதிப்பிற்குரிய அரசு பள்ளி ஆசிரியர்களை கௌரவம் செய்ய வேண்டும் என்ற ஒரு உன்னத நிலைப்பாடு. அது எழில் அறக்கட்டளை ஆரம்பிச்ச முதல்ல இருந்தே செப்டம்பர் அஞ்சு ஆசிரியர் தின விழா, அதை கொஞ்சம் அதிகமா நான் முன்னிலைப்படுத்துவேன். இடைப்பட்ட நாட்கள் ஆசிரியர் தினத்துல தான் நான் வந்து அந்த ஆசிரியர்களை கௌரவப்படுத்துவேன். ஆனா இப்ப வந்து பாத்தீங்க அப்படின்னு சொன்னா மாணாக்கர்கள் தன்னுடைய கடும் முயற்சியிலும் தன்னுடைய அர்ப்பணிப்போடு அர்ப்பணிப்புக்கு தன்னுடைய எல்லா விஷயங்களையும் இழந்து அவங்க வந்து இன்னைக்கு ஐநூத்தி ஐம்பது மார்க்கு, நானூத்தி ஐம்பது மார்க்கு, இவ்வளவு மார்க்குகள் வந்து அச்சீவ் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொன்னா அவங்க திறமைக்கு அனைத்து நபர்களுமே நாங்க தலை வணங்குறோம். இருந்தாலும் அந்த திறமைக்கும் முக்கியமான பெரும் பங்களிப்பு கொடுத்தாங்க பாருங்க. அர்ப்பணிப்பு உணர்வோட தான் பிள்ளை எடுத்தா கூட எவ்வளவு சந்தோஷம் அடைகிறாங்களோ இல்லையோ, ஆனா என்கிட்ட படிச்ச பிள்ளை நிறைய மார்க் எடுத்துச்சு அப்படின்னு சொன்னா எனக்கு அவ்வளவு பெரிய பெருமைப்பா, நான் நூறு சதவீத ரிசல்ட் கொடுத்தேன்ப்பா, நீங்க போட்டி போடுறீங்க அப்படின்ற விஷயம் தான் உங்க எல்லாருடைய மனசுலையும் தோணிக்கிட்டு இருக்கு. ஆனா உண்மையை சொல்லணும்னா ஒவ்வொரு ஆசிரியருமே தனக்குள்ளே ஒரு போட்டி மனப்பான்மையோட தான் வாழ்ந்துட்டு இருக்காங்க. நூறு சதவீத ரிசல்ட் கொடுக்கணும், தன்னுடைய மாணவர் தான் வகுப்பு மாணவர் வந்து முதல் மதிப்பெண் பெறணும், ஏதாவது ஒரு பாடத்துல சென்டம் எடுக்க வைக்கணும், முடிஞ்ச அளவுக்கு தரமான ஒரு மதிப்பெண் கிடைக்கிற அளவுக்கு நம்ம அர்ப்பணிப்போட செயல்படணும் அப்படின்ற ஒரு விஷயத்தை மையமா வச்சு இரவு பகல் பாராம வந்து அயராது உழைத்து கொண்டிருக்கிறார்கள். கேட்டா சொல்லுவேன், வெளியில பேசுறேன் முட்டாள்தனமா ஆசிரியர்கள், அதிக அரசு பள்ளி ஆசிரியர்கள் அதிக சம்பளம் வாங்குறாங்க. ஏன்னா எடுத்ததுமே ஒரு லட்சம் ரூபாய் சம்பளம் வாங்கிட்டு இருக்காங்க கிடையாதுல்ல. அவங்களுடைய உழைப்பு முப்பது ஆண்டு காலம் சர்வீஸ் போட்டிருப்பாங்க, இருபத்தெட்டு வருஷம் சர்வீஸ் போட்டிருப்பாங்க.